ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Periyava சம்பந்தப்பட்ட பல அனுபவங்களை பார்க்குறோம். இந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுந்தர்ராமன் அப்படிங்கிற பக்தரோட அனுபவத்தை. இந்த சுந்தரராமனை பற்றி இதற்கு முன்னால் பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக நினைவில் இல்லை. இந்த சுந்தரராமன் அப்படிங்கிற பக்தர் ரொம்ப முக்கியமானவர். Periyava சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், படிக்கிறோம் அப்படின்னா இவரை தெரிஞ்சுக்காமல் இருக்க முடியாது. இவரோட அப்பா அம்மா ரொம்ப சாதாரணமான ஒரு இதில் இருந்தார், உத்தியோகத்தில் இருந்தார். இவ அப்பா அம்மா, சுந்தரராமனோட அப்பா அம்மா ஒரு பிராமண குலத்தில், அந்தன குலத்தில் பிறந்த ஒரு ஆண் குழந்தைக்கு உரிய வயது வருகிற போது பூணல் அப்படிங்கிற வைபவம் நடக்கணும். யஜ்ஞோபவீதம் அப்படின்னு சொல்லுவோம், பூணல் போடுறதுன்னு சொல்லுவோம். இந்த பூணல் போட்ட பிறகுதான் அவன் திரிகால சந்தியாவந்தனம் அப்படிங்கிற அந்த சந்தியாவந்தனத்தை பண்ணணும். ஒரு பிராமணன் சந்தியாவந்தனம் செய்கிறான் அப்படின்னா அது அவனுக்கு மட்டும் நல்லதல்ல, இந்த லோகத்திற்கு நல்லது. ஒரு இடத்துல வேத பாராயணம் நடக்கிறதுன்னா அந்த வேத பாராயணத்தால் அங்கே இருக்கிறவாளுக்கு மட்டும் நல்லதல்ல, லோகத்திற்கு நலன் கிடைக்கும். ஏன்னா அந்த ஒலி அலைகள் பல இடங்களுக்கும் பரவும். சவுண்டு வேவ்ஸ் அப்படிம்போம், லைட் வேவ்ஸ்ம்போம். இந்த சவுண்டு இருக்கு பற்றில, ஒலி அலைகள் பல இடத்துக்கும் பரவுகிற போது எல்லாருக்கும் அந்த மந்திர சக்திகள் எங்கெல்லாம் போகிறதோ எல்லா இடத்துக்கும் பலன் கிடைக்கும். இந்த யஜ்ஞோபவீதம் பூணல் போடுறதுக்கு அவற்றை வழி இல்லை. யார்? சுந்தரமனோட அப்பா அம்மா கிட்ட.
பெரியவாளை கேட்பார் ஒரு நாளைக்கு, ஓரிக்கையில் இருக்கும்போதுன்னு நினைக்கிறேன், உன் பையனுக்கு பூணல் போட்டாச்சா அப்படிம்பார். இன்னும் இல்லை Periyava அப்படிம்பார். அப்படியா, நாளைக்கு பூணல் போட்டுடலாம், இங்கேயே போட்டுடலாம், நாளைக்கு வந்துடும் அப்படிம்பார். அவருக்கு தூக்கி ஆறு போடும். ஏன் நம்மளாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், பிராமணர்கள்லாம் ஒரு பூணல் போடுறதுங்கிறது ஒரு திருவிழா போல் நினச்சிட்டு இருக்கா. இன்றைக்கி சொந்தக்கார எல்லாரையும் கூப்பிடணும், எல்லாருக்கும் டிஃபன் போடணும், சாப்பாடு போடணும், எல்லாருக்கும் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி பொருள் ஏதான தரணும், ரிட்டன் கிஃப்ட்டும்பா எல்லாம் ஒன்று கொடுக்கணும், ஒரு படாடோபமாக பெருசாக நடத்தணுங்கிற ஆசையை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் mahaperiyava சொல்கிறார் பாருங்கோ, நாளைக்கு கூட்டின்னு வந்துடும், இங்கே பூணல் போட்டுடலாம் அப்படிங்கிற. சுந்தரமோட அப்பா கொஞ்சம் தயங்குறாராம், பதில் சொல்லலை. என்னடா பதில் சொல்லலை, நாளைக்கு வந்துடும் அப்படின்னு. இல்லை Periyava, அதுக்குள்ளே பத்திரிகைலாம் அடித்து எல்லாருக்கும் சொல்லி அப்படிங்கிறார். Periyava சொல்கிறாராம், இதுக்கு எதுக்குடா பத்திரிக்கை அடிக்கிற, பூணல் போடுறதுக்கு யார் வேணும்? பையன் வேணும், பையனோட அப்பா அம்மா வேணும், ஒரு இடம் வேணும், இடம் இங்கே இருக்குது, வாத்தியார் வேணும், சாஸ்திரிகள் இங்கே இருக்க, சாப்பாடு உனக்கெல்லாம் குழந்தைக்கெல்லாம் வடை பாயச சாப்பாடு இங்கே பண்ணிடலாம், இங்கே ஓரிக்கையில், நாளைக்கு வந்துடும் இங்கே அப்படிங்கிறார். இதில் படாடோபம் அப்படிங்கிறது Periyava பல இடத்துல சொல்லியிருக்கார். இன்றைக்கி எல்லாமே படாடோபமாக போச்சு, இன்றைக்கி எல்லாமே விளம்பரத்துக்குன்னே கிட்டத்தட்ட பண்ணுறது போல ஆச்சு அப்படிங்கிறவரெல்லாம் Periyava பல இடங்களில் கொஞ்சம் மனம் சங்கடப்பட்டு பேசியிருக்கார். நம்மளும் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, என்னத்தான் நம்ம வெளியில் மற்றவர்களுக்கு அறிவுரைகள் உபதேசங்கள், ஐயோ என்னம்மா செலவு பண்ணுறான், காசை கரியாக்குறான் அப்படின்னு சொன்னாலுமே, சம்பந்தப்பட்டவரும் அவர் வீட்டில் ஒரு நிகழ்வுகள் வருகிற போது அப்படி தான் பண்ணுவார். அது என்னாச்சு, அது நம்மளோட ரத்தத்தில் ஒட்டின்னு இருந்தது. மற்றவர்களுக்கு சொல்கிறது அப்படிங்கிறது சுலபம், அதை நாம் அனுபவிக்கிற போது தான் அது முழுமையாக புரிஞ்சுக்க முடியும். பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்துடும். இதே போல் கிரகப்பிரவேசம் Periyava ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கார், காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு சாதாரணமான இவற்றை கிரகப்பிரவேசம் பண்ண முடியல அப்படின்னு தவிச்சுட்டு இருப்பார். வீடு கட்டி முடிச்சிருப்பார், இருக்கிறெல்லாம் கடன் கடன் எல்லா இடத்தையும் வாங்கி பண்ணியிருப்பார்.
கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, எல்லாரையும் கூப்பிடணும், சாப்பாடு போடணும், பந்தல் போடணும், அது போடணும், இது போடணும்னு Periyava ள்கிட்ட ஒரு நாள் சொல்லும்போது Periyava சொல்லுவாரான், நாளைக்கு கார்த்தால பண்ணிவிட்டு கிரகப்பிரவேசம் அப்படிம்பார். எப்படி Periyava ம்பார்? சூரியன் வந்துடுவான், 5-6 மணிக்கு வந்துடுவான் சூரியன், வீட்டுக்கு போய்டு, நீயும் சம்சாரமும் போய்டு, ஒரு பிள்ளையார் படத்தை எடுத்துக்கோ, பசும்பால் எடுத்துக்கோ, ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி கூட்டின்னு போ, உள்ளே போய்ட்டு பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே உள்ளே போய்ட்டு பசுமாடை உள்ளே கூட்டிகிட்டு போய்ட்டு பசும்பாலை காய்ச்சி நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, கிரகப்பிரவேசம் அவ்வளோதான் அப்படிம்பார். அதாவது எவற்றையெல்லாம் நாம் ஒரு பிரம்மாண்டம் இப்படிலாம் பண்ணணும்னு நாம் நினச்சிட்டு இருக்கோமோ, mahaperiyava என்ன விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. கிரகப்பிரவேசத்துக்கு அவ்வளோதான், ஹஸ்பண்டு ஒய்ஃபு, ஒரு பிள்ளையார் படம், ஒரு பால், அப்புறம் பசுமாடு கண்ணுக்குட்டி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கஷ்டப்படுறீள், நல்லா பண்ணுங்க, வசதி இருந்தால் பண்ணுங்க, அதெல்லாம் வேறு. வசதி இல்லாமல் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண முடியாமல் தவிக்கிறோம் அப்படின்னா Periyava சொன்னபடி கிரகப்பிரவேசத்தை ஈஸியாக பண்ணிடலாம். அதே போல் பூணல், இப்போ சொன்ன பற்றியெல்லாம் சுந்தரராமன் பூணல் போடுறது யார் வேணும்? பையன் வேணும். யார் பூணல் போட்டுக்கிறோனோ அந்த பையன் வேணும், அவனோட அப்பா அம்மா வேணும், பூணல் போட்டுக்க ஒரு இடம் வேணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Periyava சொல்கிறார், நாளைக்கு இங்கே வந்துடும், இங்கே பூணல் போட்டுக்கலாம் அப்படின்னு இந்த பையனுக்கு Periyava பூணல் போட்டு வச்சார். வாத்தியாரெல்லாம் ஏற்பாடு பண்ணி சுந்தரராமனுக்கு. இது மட்டுமல்ல, சுந்தரராமன் வாழ்க்கையை நீங்கள் படித்தேள் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் mahaperiyava எப்படி கூட இருந்திருக்காருன்னு புரியும். படிக்க வைக்கிறது எல்லாவற்றுக்கும் Periyava கூட இருந்து இந்த சுந்தரராமன் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வந்தார். இந்த சம்பவம் நடக்கிறது திருச்சியில் நேஷ்னல் ஸ்கூல். திருச்சியில் நேஷ்னல் ஸ்கூல் ரொம்ப பிரபலம். அந்த நேஷ்னல் ஸ்கூலில் திருச்சியில் Periyava கேம்ப் இருக்கார். அப்போ சிதம்பரத்தில் காலேஜில் ஒரு உத்தியோகத்தில் இருக்கார் சுந்தரராமன். இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.